திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஆர்கே சஸ்திகா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ சஸ்திகாக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி பிரியா அவர்கள் சார்பாக, அப்பா திரு ராஜராஜன் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க தம்பி சக்தி, ஆச்சி தேவி அவர்கள் சார்பாகவும், தாத்தா தேவதாஸ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா சஸ்திகாக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ சஸ்திகாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sasthika. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா இந்து. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அண்ணன் வினோத், சிஸ்டர் ஜோதி மற்றும் மிர்ஷிகா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா சியோன் சேவரது பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தாத்தா திரு சக்திவேல் அவர்கள் சார்பாகவும், பாட்டி திருமதி பூங்கொடி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா எஸ் பி கார்த்திக் அவர்கள் சார்பாக வந்து பாரு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு இவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்க்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திருச்சி தெற்கு மாவட்ட துவாக்குடி நகர இணைய செயலாளர் தளபதி கிஷோர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படின்னா தெற்கு மாவட்டம் பொருளாளர் சசிகுமார் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிஷோருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ கிஷோருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா நேஹா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது Shankar, P K Murthy, T N P Hari வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.